ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய அன்பான காலை வணக்கம். பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சொன்ன மகா வாக்கியங்களை இப்போ நம்ம கேட்க போகிறோம். பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கம யுகத்தின் ராஜ குழந்தைகள் எதிர்காலத்தில் ராஜ்ய அதிகாரிகள். இன்று எல்லா குழந்தைகளுடைய திலாராம் தந்தை நாலாபுறமும் உள்ள தனது எல்லா ராஜ குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் திலாராமுடைய அன்பிற்கு தகுதியானவர்கள். இந்த தெய்வீக அன்பு, பரமாத்ம அன்பு கோடியிலும் சில பாக்கியமான ஆத்மாக்களுக்கான ஆத்மாக்களுக்குத்தான் பிராப்தியாகிறது. அநேக ஜென்மங்கள் ஆத்மாக்கள் அல்லது மகான் ஆத்மாக்கள் மூலம் அன்பை அனுபவம் செய்தீர்கள். இப்பொழுது இந்த ஒரு அலௌகீக ஜென்மத்தில் பரமாத்மா அன்பை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தெய்வீக அன்பு மூலம் ராஜ குழந்தைகளாகி விட்டீர்கள். ஆதலால் திலாராம் தந்தைக்கும் என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் ராஜா குழந்தைகள் என்ற அலௌகீக பெருமை உள்ளது. ராஜாதானே, பிரஜைகள் இல்லை. எல்லோரும் உங்களது பட்டத்தை, அதாவது டைட்டில் என்னவென்று கூறுகிறீர்கள்? ராஜயோகி. அனைவருமே ராஜயோகிகளா அல்லது சில பிரஜா யோகிகளும் உள்ளனரா? அனைவருமே ராஜயோகிகள் என்றால் பிரஜைகள் எங்கிருந்து வருவார்கள்? யார் மீது ராஜ்யம் செய்வார்கள்? பிரஜைகளும் வேண்டும் அல்லவா? எனில் அந்த பிரஜா யோகிகள் எப்போது வருவார்கள்? ராஜ குழந்தைகள் என்றால் எப்போதும் ராஜாக்கள் மற்றும் எதிர்காலத்திலும் ராஜாக்கள். இரட்டை ராஜ்யம். எதிர்காலத்திற்கான ராஜ்யம் மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கு முன்பே இப்பொழுது சுயராஜ்ய அதிகாரி ஆகிவிட்டீர்களா? தனது சுயராஜ்யத்தினுடைய ராஜ்ய பணிகளை சோதனை செய்கிறீர்களா? எப்படி எதிர்கால ராஜ்யத்தை செல்வம் நிறைந்த ராஜ்யம், ஹே சுயராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களே, அப்படி சுயராஜ்யத்தினுடைய ராஜ்ய பணிகளில் இந்த எல்லா விஷயங்களும் சதா உள்ளனவா? ஒரு ராஜ்யம் இருக்கிறதா அல்லது சதா ஆத்மா என்னுடைய ராஜ்யம் இந்த எல்லா ராஜ்ய பணிகளும் கர்மேந்திரியங்களின் மீது உள்ளதா? அல்லது இடையிடையில் சுயராஜ்யத்திற்கு பதிலாக பரராஜ்யம் தனது அதிகாரம் செய்யவில்லைதானே? பரராஜ்யம் என்றால் மாயாவின் ராஜ்யம். பரராஜ்யத்தின் அடையாளம் அடிமைத்தனம் அதிகமாகி விடுவது. சுயராஜ்யத்தின் அடையாளம் சதா சிரேஷ்ட அதிகாரியாக அனுபவம் செய்வது. பரராஜ்யம் பிறருக்கு அடிமையாக அல்லது பிறர் வசமாக ஆக்கிவிடும். எப்போது வேற்று நாட்டு அரசர் ஒரு ராஜ்யத்தின் மீது வெற்றி அடைகிறார் என்றால் அந்த தோற்ற ராஜாவை கைதியாக்கி கைதியாக்கி விடுவார். அதாவது அவர் அடிமையாக ஆக்கிவிடுவார். அதேபோல் இடையிடையே மாயாவின் ராஜ்ய அதிகாரி, சுயராஜ்ய அதிகாரி ராஜாக்கள் உங்களை அல்லது உங்களுடைய ஏதாவது கர்மேந்திரியங்கள் ரூப ராஜ பணியாட்களை பிறர் வசம் ஆக்குவதில்லை தானே? எனில் ஒரு ராஜ்யமா அல்லது இரண்டு ராஜ்யமா? சுயராஜ்ய அதிகாரியினுடைய சட்டம் மற்றும் ஒழுங்கு, அதாவது லா அண்ட் ஆர்டர் பின்பற்றப்படுகிறதா அல்லது இடையிடையே மாயாவின் உத்தரவும் பின்பற்றப்படுகிறதா? கூடவே ஒரு தர்மம், தர்மம் என்றால் தாரணை எனில் சுயராஜ்யத்தின் தர்மம் அல்லது தாரணை எது? பவித்திரத்தா. மனம், சொல், செயலில் சம்பந்தம், தொடர்பு, எல்லா விதத்திலும் தூய்மை, இதற்குத்தான் சொல்லப்படுகிறது ஒரு தர்மம், அதாவது ஒரு தாரணை. கனவிலும் கூட எண்ணத்திலும் கூட அபவித்திரத்தா, அதாவது வேறொரு தர்மம் இருக்கக்கூடாது. ஏனெனில் எங்கு தூய்மை உள்ளதோ அங்கு அபவித்திரத்தா, அதாவது வீணானதின் அல்லது தவறானதின் பெயர் அடையாளம் இருக்காது. இத்தகைய சக்திசாலியான சக்கரவர்த்தி ஆகிவிட்டீர்களா அல்லது மந்தமான ராஜாவா? அல்லது சில சமயம் மந்தமாக, சில சமயம் ராஜாவாக, எத்தகைய ராஜாக்கள் நீங்கள்? ஒருவேளை இப்போது சிறிய ஒரு ஜென்மத்தினுடைய ராஜ்யம் செய்ய முடியவில்லை என்றால் இருபத்தோரு ஜென்மத்தினுடைய ராஜ்ய அதிகாரம் எப்படி பிராப்தியாகும்? சம்ஸ்காரத்தை இப்போது நிரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போதைய சிரேஷ்ட சம்ஸ்காரம் மூலம் எதிர்கால உலகம் உருவாகும் என்றால் இப்போதிருந்தே ஒரு ராஜ்யம் ஒரு தர்மத்தின் சம்ஸ்காரம் எதிர்கால உலகத்தினுடைய ஆதாரம் ஆகும். எனில் சோதனை செய்யுங்கள். சுகம், சாந்தி, செல்வம், அதாவது சதா எல்லைக்குட்பட்ட பிராப்திகளின் ஆதாரத்தில் சுகம் இருக்கிறதா அல்லது ஆத்மீக அதீந்திரிய சுகம் பரமாத்ம சுகமான சுகமயமான ராஜ்யத்திலா? சாதனம் அல்லது புகழ்ச்சியின் ஆதாரத்தில் சுகத்தின் அனுபவம் ஆகிறதா அல்லது பரமாத்மா ஆதாரத்தில் அதீந்திரிய சுகமயமான ராஜ்யத்திலா? இதைப் போலவே சீர்குலையாத அமைதி எவ்விதமான அசாந்தியான சூழ்நிலை சீர்குலையாத அமைதியை சீர்குலைய செய்வதில்லையே. அசாந்தியின் புயல் சிறியதோ பெரியதோ, ஆனால் சுயராஜ்ய அதிகாரியாக அதிகாரிக்காக புயல் அனுபவி ஆக்குவதற்காக பறக்கும் கலையினுடைய பரிசாக ஆகிவிடட்டும், லிஃப்டின் கிஃப்ட் ஆகிவிடட்டும். இதற்குத்தான் கூறப்படுகிறது சீர்குலையாத சாந்தி என. எனில் சோதனை செய்யுங்கள். சீர்குலையாத சாந்திமயமான சுயராஜ்யம் இருக்கிறதா? அதே போல செல்வம் என்றால் சுயராஜ்யத்தினுடைய செல்வம், ஞானம், குணம் மற்றும் சக்திகள், இந்த எல்லா செல்வங்களிலும் சம்பன்ன சுயராஜ்ய அதிகாரிகளாக இருக்கிறீர்களா? சம்பன்னத்தாவின் அடையாளம் சம்பன்னத்தா என்றால் சதா சந்துஷ்டத்தா, அதாவது திருப்தி. அதிருப்தி அப்பிராப்தியின் அடையாளம் பெயர் அடையாளம் கூட இல்லை. எல்லைக்குட்பட்ட ஆசைகளினுடைய அறியாமை இதற்கு கூறப்படுகிறது செல்வந்தர் என. மற்றும் ராஜா என்றால் வள்ளல். ஒருவேளை எல்லைக்குட்பட்ட இச்சை அல்லது பிராப்தி உற்பத்தி ஆனது எனில் அவர் ராஜாவிற்கு பதிலாக யாசிப்பவராக ஆகிவிடுவார். ஆதலால் தனது சுயராஜ்ய அதிகாரத்தை நல்ல விதமாக சோதனை செய்யுங்கள். எனது சுயராஜ்யம் ஒரு ராஜ்யம் ஒரு தர்மம் சுகம் சாந்தியுடன் முழுமையாக உள்ளதா என ஒருவேளை ராஜா ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எப்போது ராஜ்ய அதிகாரி ஸ்திதி இல்லையோ அந்த நேரம் என்ன ஆகும்? பிரஜையாகி விடுகிறீர். அல்லது ராஜாவும் இல்லை பிரஜையும் இல்லை, இடையிலா? இப்போது இடையில் இருந்து விடாதீர்கள், இறுதியில் ஆகிவிடுவோம் என்று இப்படி கூட நினைக்கக்கூடாது. ஒருவேளை நீண்ட காலத்திற்கு ராஜ்ய பாக்கியம் அடைய வேண்டும், ஆனால் நீண்ட காலத்தினுடைய சுய ராஜ்யத்தின் பலன்தான் நீண்ட காலத்தின் ராஜ்யம். முழு நேரத்திற்கான ராஜ்ய அதிகாரி அதிகாரத்திற்கான ஆதாரம் தற்சமயம் சதா காலத்தின் சுயராஜ்யம். புரிந்ததா? ஒருபோதும் அலட்சியம் ஆகிவிடக்கூடாது. ஆகிவிடும் ஆகிவிடும் அல்ல, செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாப்தாதாவை மிகுந்த இனிமையான விஷயங்களை இனிமையான விஷயங்களால் மகிழ்விக்கிறீர்கள். ராஜாவிற்கு பதிலாக மிகப்பெரிய வக்கீலாகி விடுகிறீர்கள். இப்படி இப்படி சட்ட கருத்துக்களை கூறுகிறீர்கள். அதை கேட்டு தந்தையும் சிரித்து கொண்டே இருக்கிறார். வக்கீல் நல்லதா அல்லது ராஜா நல்லதா? மிகுந்த சாமர்த்தியத்துடன் வாதாடுகின்றனர். ஆதலால் இப்போது வாதாடுவதை விட்டுவிடுங்கள், ராஜா குழந்தைகள் ஆகுங்கள். தந்தைக்கு குழந்தைகள் மீது அன்பு உள்ளது. ஆதலால் கேட்டும் பார்த்தும் கூட சிரித்து கொண்டே இருக்கின்றார். இப்போது தர்மராஜ் மூலம் எந்த வேலையும் செய்விப்பதில்லை.
சிநேகம் அனைவரையும் நடத்தி கொண்டிருக்கிறது. சிநேகத்தின் காரணமாகத்தானே வந்தடைந்துள்ளீர்கள் என்றால் சிநேகத்தினுடையது பதிலாக பாப்தாதாவும் கோடி மடங்கு சிநேகத்தினுடைய பிரதிபலனை தருகின்றார். உள்நாடு வெளிநாட்டில் இருக்கும் எல்லா குழந்தைகளும் சிநேகத்தின் விமானம் மூலம் மதுபன் வந்தடைந்து விட்டீர்கள். பாப்தாதா சகார ரூபத்தில் உங்கள் அனைவரையும் மற்றும் சிநேகத்தின் ரூபத்தில் எல்லா குழந்தைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நல்லது. எல்லா சிநேகத்தில் மூழ்கி இருக்கும் அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு எல்லா சுயராஜ்ய அதிகாரி மற்றும் விஸ்வராஜ்ய அதிகாரி சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு சர்வ பிராப்திகளும் சம்பன்ன சிரேஷ்ட செல்வந்த விசேஷ ஆத்மாக்களுக்கு சதா ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் சம்பன்ன சுயராஜ்ய அதிகாரி தந்தைக்கு சமமான பாக்கியசாலி குழந்தைகளுக்கு பாக்கிய விதாதா பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாதிகளுடன் எல்லா காரியங்களும் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறதா? நல்ல ஊக்கம் உற்சாகத்துடன் காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. செய்விப்பவர் செய்து கொண்டிருக்கிறார் மற்றும் நிமித்தமாகி செய்பவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி அனுபவம் ஆகிறதல்லவா? எல்லோருடைய சகயோகத்தின் மூலம் எல்லா காரியங்களும் சகஜமாக மற்றும் பயனுள்ளதாகிறது. எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? இது மாயாஜாலமாக தெரிகிறதா? உலகத்தினர் பார்ப்பது சிந்திப்பதோடு இருந்து விடுகின்றனர். மற்றும் நிமித்த ஆத்மாக்கள் நீங்கள் சதா முன்னேறிக்கொண்டே செல்வீர்கள். ஏனென்றால் கவலையற்ற சக்கரவர்த்திகள் உலகத்தினருக்கு ஒவ்வொரு அடியிலும் கவலை உள்ளது. மற்றும் உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் பரமாத்மா சிந்தனை உள்ளது. ஏன்னா நாமெல்லாம் கவலையற்ற சக்கரவர்த்திகள், உலகத்தினருக்கு வந்து ஒவ்வொரு அடியிலும் கவலை உள்ளது அப்படிங்கிறார் பாப்தாதா. ஆதலால் கவலையற்றவர்கள் கவலை அற்றவர்களா? அவிநாசி சம்பந்தம் நன்றாக இருக்கிறது, நல்லது, எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது மற்றும் நடக்கத்தான் வேண்டும், நிச்சயம் உள்ளது மற்றும் கவலையும் இல்லை. என்ன ஆகும், எப்படி ஆகும், இந்த கவலை இல்லை. டீச்சர்களுக்கு இந்த கவலை உள்ளதா? சேவையை எப்படி அதிகமாக்குவது, இந்த கவலை உள்ளதா? இல்லை. கவலை அற்றவர்களா? சிந்தனை செய்வது வேறு விஷயம், கவலை கொள்வது வேறு விஷயம். சேவை அதிகமாக்குவதற்கான சிந்தனை, அதாவது திட்டம் நன்றாக செய்யுங்கள். ஆனால் கவலையினால் ஒருபோதும் வெற்றி கிடைக்காது.
நடத்துபவர் நடத்தி கொண்டிருக்கின்றார், செய்பவர் செய்வித்து கொண்டிருக்கிறார். அதனால் எல்லாமே எளிதாக நடந்தே ஆக வேண்டும். நிமித்தம் மட்டுமாகி சங்கல்பம், உடல், மனம், செல்வத்தை பயனுள்ளதாக்குங்கள். எந்த நேரத்தில் எந்த காரியம் நடக்கிறதோ அந்த காரியத்தில் நமது காரியம் எப்போது நமது காரியமாகிவிட்டதோ, எனது காரியம் என்றால் அங்கு என்னுடையது என்பதோ வந்துவிடுகிறது. அங்கு எல்லாமே தானாகவே நடந்து விடுகிறது எனில் இப்போது பிராமண பரிவாரத்தின் விசேஷ காரியம் எது? டீச்சர்கள் கூறுங்கள். பிராமண பரிவாரத்தின் விசேஷ காரியம் எது? அதனால் பலனடைவோம். எதனால் பலனடைவோம்? ஞான சரோவரில் ஏரியில் அனைத்தையும் சுவா செய்து விடலாமா? பரிவாரத்தில் விசேஷ காரியங்கள் எது நடந்தாலும் அனைவருடைய கவனமும் எங்கு செல்கிறது? அந்த விசேஷ காரியத்தின் பக்கம் கவனம் இருக்கும். பிராமண பரிவாரத்தில் பெரியதிலும் பெரிய காரியம் தற்சமயம் இதுதானே. ஒவ்வொரு நோ நேரத்திற்கும் தனித்தனி மகத்துவம் உண்டு. அதாவது ஒவ்வொரு நேரத்திற்கும் தனித்துவம் உண்டு. தற்சமயம் உள்நாடு வெளிநாட்டில் உள்ள எல்லா பிராமண பரிவாரத்தினுடைய சகயோகம் இந்த விசேஷ காரியத்தில் தானே உள்ளது, அல்லது அவரவர் சென்டர்களில் உள்ளதா? எந்த அளவு காரியம் பெரியதோ அந்த அளவு பெரிய மனது தேவை. மற்றும் எந்த அளவு பெரிய மனதோ அந்த அளவு தானாகவே முழுமை பெற்றுவிடும். ஒருவேளை சிறிய மனமாக இருந்தால் என்ன வர வேண்டுமோ அதுவும் தடைப்பட்டுவிடும். என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் கூட தடைப்பட்டுவிடும். மற்றும் பெரிய மனதால் அசம்பவமும் சம்பவமாகி விடும். மதுபனுடையதா? மதுபனுடைய ஞான சரோவரா அல்லது உங்களுடையதா? யாருடையது? மதுபனுடையது தானே, குஜராத்தினுடையது அல்ல. மதுபனுடையதா, மகாராஷ்டிராவுடையதா, வெளிநாட்டினுடையதா? எல்லோருடையதும். எல்லையற்ற சேவையினுடைய எல்லையற்ற இடம், அநேக ஆத்மாக்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தி அளிக்கக்கூடிய இடம். சரிதானா? நல்லது. மனம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாவித தூய்மையைத்தான் ஒரு தர்மம், அதாவது ஒரு தாரணை என சொல்லப்படுகிறது. எங்கு தூய்மை உள்ளதோ அங்கு தூய்மையற்றதின், அதாவது வீணானதின் அல்லது தீமையின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. குழுக்களுடன் தனிப்பட்ட சந்திப்பு.
சாரம். குரூப் ஒன், சுயமாற்றத்தின் அதிர்வலைகளே உலக மாற்றத்தை செய்யும். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பொக்கிஷம் குஷி. ஏனெனில் ஏதாவது பிராப்தி ஆகும்போது குஷி ஏற்படுகிறது. ஒருவேளை அப்பிராப்தி ஆகிறது எனில் குஷியாயிருக்க முயற்சி செய்தாலும் குஷியாயிருக்க முடியாது. பகவானுடைய குழந்தைகள் எனில் எங்கு பகவான் இருக்கிறாரோ அங்கு அப்பிராப்தி ஆக முடியுமா? இத்தகைய சிரேஷ்ட சமயம், சிரேஷ்ட சம்பந்தம், சிரேஷ்ட பிராப்திகள் முழு கல்பமும் ஒருபோதும் கிடைக்காது. எனவே முதலில் சுயமாற்றம் செய்யுங்கள். இந்த சுயமாற்றத்தின் அதிர்வலைகளே உலக மாற்றத்தையும் செய்யும். இப்போது முயற்சியில் வேகம், சேவையிலும் வேகம் மற்றும் குறிக்கோளில் சம்பூர்ணம் அடைவதிலும் வேகம் அவசியம். சதா தூய்மையினுடைய சவாலின் கொடியை அசைத்து கொண்டே இருங்கள். நல்லது. குரூப் டூ குரூப் ரெண்டு, தினமும் அமிர்த வேளையில் இணைந்த சொரூபத்தினுடைய நினைவின் திலகம் இட்டுக்கொள்ளுங்கள். எப்போது தனியாகி விடுகிறீர்களோ அப்போது பலமனை பலவீனம் அடைந்து விடுகிறீர்கள். மற்றும் பலவீனம் அடைந்தவருக்கு எளிதான விஷயம் கூட கஷ்டமாக இருக்கும். எனவே இணைந்தே இருங்கள். யார் மீது அன்பு உள்ளதோ அவரிடமிருந்து பிரிந்து இருக்க முடியாது. நல்லது. குரூப் த்ரீ, நேரம் விலை மதிப்பற்றது. நேரத்தை சேமிப்பதுதான் தீவிர புருஷார்த்தம். தற்சமயத்தின் பெருமிதம் எதிர்காலத்தை பிரத்யட்சமாக்கி கொண்டிருக்கிறது. சங்கம யுகத்தின் ஒரு நொடி மற்றும் யுகங்களுடைய ஒரு வருஷத்தை விடவும் அதிகமானது. சதா இது நினைவில் இருந்தால் ஒவ்வொரு நொடியும் பரமாத்மா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். யாருடைய பை பரமாத்மா ஆசீர்வாதங்களால் நிரம்பி உள்ளதோ அவருக்கு அருகில் ஒருபோதும் மாயா வர முடியாது. தீவிர புருஷார்த்தி என்றால் மாயாஜித். மாயாவிடம் யுத்தம் செய்து கொண்டே இருந்தால் சந்திரவம்சி ஆவீர்கள். வெற்றியின் அதிகாரம் சதா பிரத்யட்ச ரூபத்தில் இருக்கட்டும். நல்லது. குரூப் நாலு, மனசா சேவைக்காக தனது ஸ்திதியை சக்திசாலி ஆக்குங்கள். நிரந்தர சேவதாரி ஆகுங்கள். பரமாத்மா அன்பை எந்த ஒரு சக்தியாலும் தகர்க்க முடியாது. பிராமணன் ஆவது என்றாலே சதா சேவையின் மேடையிலேயே இருப்பதாகும். சேவதாரி என்றால் ஒவ்வொரு நேரமும் தனது சிரேஷ்ட பார்வை மூலம், உள்ளுணர்வு மூலம், செயல் மூலம் சேவை செய்பவர் பிராமண ஆத்மாவால் சேவையின்றி இருக்க முடியாது. அனைத்திலும் சக்திசாலியான மற்றும் மிகப்பெரிய சேவை மனசா சேவையாகும். சங்கம யுகமே திருப்தியின் யுகமாகும். அதாவது சங்கம யுகமே திருப்தியின் யுகமாகும். சேவாதாரி சதா நம்மின் சதா நம்பரில் முன்பாக இருப்பார். நான் நிரந்தர சேவாதாரி, சேவையின் மேடையில் இருக்கிறேன் என்ற இந்த நினைவின் மூலம் சதா கவனமாக இருங்கள். நல்லது. குரூப் ஐந்து. மாஸ்டர் சர்வ சக்திவானாகி தேவையான நேரத்தில் ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். மாஸ்டர் என்றால் ஒவ்வொரு சக்தியையும் எந்த நேரத்தில் அழைக்கிறீர்களோ அந்த சக்தி நடைமுறை சொரூபத்தில் அனுபவம் ஆக வேண்டும். மாஸ்டர் சர்வ சக்திவான் என்றால் எந்த சக்திக்கு கட்டளையிட்டாரோ அல்லது சாரி அது உடனே ஆஜராக வேண்டும். எந்த அளவு சக்திகளை உபயோகிக்கிறீர்களோ அந்த அளவு அனுபவம் ஆகிக்கொண்டே செல்வீர்கள். சர்வசக்திவான்னா எந்த சக்திக்கு சக்திக்கு கட்டளையிட்டாரோ அது உடனே ஆஜராக வேண்டும். எந்த அளவு சக்திகளை உபயோகிக்கிறீர்களோ அந்த அளவு அனுபவம் ஆகிக்கொண்டே செல்வீர்கள். சங்கம யுகம்தான் சதா வெற்றியாளராக்கக்கூடிய யுகம் என்ற வரதானம் உள்ளது. ஆதலால் வரதானியாகி வெற்றி அடையுங்கள். நல்லது. குரூப் ஆறு. திரிகால தரிசி ஸ்திதியில் நிலைத்திருந்து முக்காலங்களையும் பார்த்தீர்கள் என்றால் சதா குஷி இருக்கும். கல்ப கல்பமாக நாம் தான் இருந்தோம், நாம் தான் இருக்கிறோம், நாம் தான் இருப்போம். முக்காலங்களின் ஞானம் வந்துவிட்டது அல்லவா? திரிகால தரிசி ஆகி விட்டீர்களா? நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.